என்னம்மா கிட்னி கல் இருக்குது, உங்களுக்கு அது ஆகிடும், உங்களுக்கு இது ஆகிடும்னு பயமுறுத்துகிறாங்களோ அவங்கள கவலையே படாதுங்க. kidney stone ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. நம்ம வாழ்க்கையை கொஞ்சம் மாற்றி அமைச்சு இல்லை kidney stone ஆட்டோமேட்டிக்காக வெளியே வரும். இந்த கற்கள் நமக்கு தினமும் ஒவ்வொரு நொடியும் ஃபார்ம் ஆகும். இந்த கற்கள் ஃபார்ம் ஆகாமல் இருந்தால் தான் பிரச்சனை. kidney stone form ஆச்சுன்னா உங்களுக்கு கிட்னி செயல்படுதுன்னு அர்த்தம். அதாவது கிட்னிக்கு ஆற்றல்கள் கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். அந்த ஆற்றல்கள் கம்மியாக இருக்கிறத மேம்படுத்துறதுக்கு தான் நீங்கள் சிகிச்சை எடுக்கணும். உங்கள் வாழ்க்கையில் முறைகளை மாற்றணும், உண்ணும் பழக்கத்தை மாற்றணும், உங்கள் வாழ்க்கை நடைமுறைகளை மாற்றணும். இதுதான் காரணமே. அதனால kidney stone form ஆகிறது எனக்கு ஒரு நோயின்னு நினச்சிக்காதுங்க. kidney stone form ஏன் ஆகுது நல்லா புரிஞ்சுக்கணும். கிட்னியால் அந்த ரத்தத்தில் இருக்கிற கசடுகளை அதோட பவரால் கரைக்க முடியல. அந்த இதை கொஞ்ச நாள் கழிச்சு நமக்கு என்னைக்கு பவர் வருமோ அன்னைக்கு நம்ம கரைச்சிக்கலான்னு மேலே ஒதுக்கி வைக்குது. இதுதான் காரணம். அப்போனா கிட்னிக்கு நீங்கள் என்னைக்கு பவர் குடிக்கிறீங்களோ அன்னைக்கு அந்த கல்லாகப்பட்டதை அதை கரைச்சி அதையும் மூத்திரம் மூலியமா வெளியே அனுப்பிடும். அன்னைக்கு உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க மூத்திர எரிச்சல் வருதுன்னு. அப்பனா கிட்னிக்கு என்னைக்கு உங்களுக்கு ஜாஸ்தி பலம் கிடைக்குதோ, அதுக்கு சக்தி கிடைக்குதோ, அன்னைக்கு அதுவே தன்னைத்தானே அந்த கிட்னி ஸ்டோனை கரைச்சி வெளியே அனுப்பும். இதுதான் ஃபங்க்ஷனு. இதுக்காக தான் நம்ம விரதமும் எக்ஸசைஸும் பண்றோம். அதை புரிஞ்சுக்கோங்க.